ஒவ்வொரு நபருமே மிகச்சிறப்பாக அற்புதமா வாழ முடியும். ஆக சிறந்த அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். அற்புதமா இருக்கணும்னா காலை உணவு என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறது சம்பந்தமா சில தகவல்கள் நான் உங்களுக்கு தர்றேன். இரவு நாம உணவு எடுத்துக்கிறது இல்லை. அதாவது இரவு நேரம் ரொம்ப நேரம் தூங்குறோம் பார்த்தீங்களா? அப்ப இரவு உணவு பிரேக் ஆகுது. நைட்டு ஒரு பத்து மணியோ ஒன்பது மணியோ எட்டு மணிக்கோ உறங்கிடுவீங்க. காலைல ஒரு அஞ்சாறு மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு பத்து மணி நேரம் வரைக்கும் எந்த உணவுமே இல்லாம பிரேக் எடுக்கிறோம். அதான் காலைல ஃபாஸ்டா உணவு சாப்பிட சொல்றாங்க, பிரேக்ஃபாஸ்ட். காலையில ஏழு டு ஒன்பது இந்த ரெண்டு ஹவருக்குள்ள நீங்க உணவு எடுத்தா நல்லா இருக்கும். காலைல எந்திரிச்சோன்னா இட்லி, தோசை, பூரி, பொங்கல், உப்புமா இதெல்லாம் போடுறீங்களா வயிற்றுக்குள்ள? அது காலை உணவுன்னு சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிருச்சு. அதனால நாம வந்து கொஞ்சம் சாம்பார்லாம் போட்டு குழச்சி அடிச்சா ஒரு மாதிரி சில பேருக்குலாம் தெம்பா இருக்கிற மாதிரி இருக்கும். பெரும்பாலான நபர்கள் வந்து காலையில தூங்கிடுவாங்க. இந்த உளுந்த வடை சாப்பிட்டு, தோசை சாப்பிட்டா ரொம்ப தாகம் எடுக்கும். பொங்கல்லாம் சாப்பிட்டு எல்லாம் சில பிரச்சனைகள் இருக்கும், தூக்கம் வரும். இப்போ பழைய சோறு சாப்பிட்டு சும்மா இருந்தா தூக்கம் வரும், உழைச்சா சூப்பரா இருக்கும், அருமையா இருக்கும். இப்போ காலை உணவு அப்படிங்கிறதே என்னன்னா, கொஞ்சம் உடம்புக்கு தகுந்த சத்துக்களா இருக்கக்கூடிய இயற்கை உணவுகளா எடுக்கிறது நல்லதுங்க. அதான் காலை உணவுக்கு நல்லது. முளைக்கட்டிய தானியங்கள், பச்சை பயிர் வகைகள், ஊற வைக்கப்பட்ட பருப்புகள், அதெல்லாம் நீங்க முளைக்கட்டிய பருப்பு அது மாதிரி சாப்பிட முடியும். ரொம்ப நல்லா இருக்கும், அருமையா இருக்கும். அல்லது பழங்கள், அல்லது பச்சை காய்கறிகள், அல்லது பச்சை கீரை வகைகள், அப்படியே ரா ஃபுட்டு, சமைக்காத இயல்பான உணவு. காலைல ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சுன்னா ஒரு டம்ளர் டீ, காபி, பாலுன்னு குடிச்சிடுறீங்களா? அது குடலை போய் ரொம்ப வீண் பண்ணுது. இப்போ துணியில கரை இருந்தா துவைச்சு எல்லாம் சுத்தம் பண்ணிக்கிறீங்க. வயிற்றுக்குள்ள கரை இருந்தா எப்படிங்க துவைக்கிறது? செலவு பண்ண முடியுமா? முடியாது. வயிற்ற கரை பண்றீங்க நிறைய டீ காப்பி எல்லாம் போட்டு பாலெல்லாம் ஊத்தி வாயிலெல்லாம் நீங்க நிறைய வந்து அந்த உணவுகளை வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வாயெல்லாம் பல்லெல்லாம் கரை செஞ்சு ரொம்ப சிக்கல் பண்றீங்க, ரொம்ப சிக்கல் பண்றீங்க. அதனால ஒரு டிஃபன் பாக்ஸ்ல எல்லாம் ஃபுட்டை வச்சு அடைச்சி வச்சுக்கிட்டு காலைல ஆஃபீஸுக்கு போயெல்லாம் சில பேர் வந்து டிஃபன் பாக்ஸை திறக்க முடியாத அளவுக்கு இட்லியும் தோசையும் சுட்டு அடுக்கி சப்பாத்தி பூரி எல்லாம் அடுக்கி அப்படியே ஆஃபீஸ் போறவங்க வேகமா போவாங்க. காலைல அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் வீட்டுல செஞ்சு எடுத்துட்டு ஒன்றரை ஹவர் ரெண்டு ஹவர் டிராவல் பண்ணி போறவங்களாம் கொஞ்சம் விரைவாகவே காலைல வீட்டுல சாப்பிட முடியாதுன்ட்டு சாப்பாடு எடுத்து காலை சாப்பாடு எடுத்து பாக்ஸ்ல அடைச்சிக்கிட்டு போவாங்க. பாக்ஸை ஏறி மிதிச்சு அடிச்சு கைத்து போட்டு கட்டி அடக்கி வச்சு ஒரு கேரி கவர் போட்டு ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு கட்டி கொண்டுட்டு போவாங்க ஆபீஸ் போறவங்க. அது அதிகமான உணவை கொண்டு போவாங்க. மதிய உணவை அதே மாதிரி எடுத்துட்டு போவாங்க. நீங்க தேவையில்லாத உணவுகள் அதிகம் சாப்பிட்டீங்கன்னா ரத்தத்துல ஹீமோகுளோபினுடைய அளவு குறைஞ்சு போயிடும், ரத்த சோகை உண்டாயிரும். சாப்பிடவே இல்லைன்னாலும் பிரச்சனை தான்.
அதிகமா சாப்பிட்டாலும் பிரச்சனை தான். நோய் எதிர்ப்பு திறன் வேணும்னா காலை உணவு நல்ல உணவா எடுக்கணும். நீங்க இயற்கை உணவு எடுக்கலைனாலுமே கூட எளிமையான சமைத்த உணவையாவது எடுங்க. எளிமையான சமைத்த உணவு. காலையில எந்திரிச்சோன்ன biryani, cake, samosa, chips, puffs வச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா அது குடலுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையை தான் கொடுக்கும். காலை உணவு அப்படிங்கிறது சேலடா இருந்தா ரொம்ப நல்லது. வெஜிடபிள் சேலட், கொய்யாப்பழம் அது சாப்பிடலாம், மாதுளை சாப்பிடலாம், ஃப்ரூட்ஸ்ல வந்து சப்போட்டா சாப்பிடலாம். இதெல்லாம் காலை உணவுக்கு ரொம்ப நல்லது. பாதாம் பருப்பு ஊற வச்சு சாப்பிடலாம். காலை உணவுக்கு ரொம்ப சிறந்த உணவு பாருங்க. இப்ப ரொம்ப தூரம் நீங்க காலேஜுக்கெல்லாம் போறீங்க, டிராவல் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரூட்ஸை கூட பேக்ல எடுத்துட்டு போயிடலாம். காலை உணவு ஃப்ரூட்ஸா எடுத்துக்கலாம். டெய்லி காலை உணவு ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, ரா ஃபுட் எடுக்க முடியலன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அதை எடுங்க. ஆனா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் முடியலன்னா வாரத்துக்கு ஒரு தடவை எடுங்கப்பா. வாரம் ஒரு தடவை, வாரத்துல ஒரே ஒரு நாள் காலை உணவு உலர்ந்த பழங்கள், ஊற வைக்கப்பட்ட உலர்ந்த பழங்கள் எடுங்க. இப்ப பேரிச்சம்பழத்தை ஊற வச்சு சாப்பிடுங்க. நல்லா வெந்நீர் கொதிக்க கொதிக்க வச்சு இறக்கி ஒரு பத்து பேரிச்சம்பழத்தை பொறுக்கி போட்டு ஊற வச்சு கொஞ்சம் நிலக்கடலை ஊற வச்சு கொஞ்சம் தேங்காய் சீரோட சேர்த்து சாப்பிடுங்க. காலை உணவு ரொம்ப அருமையா இருக்கும், நல்லா இருக்கும்ல. இப்படி சாப்பிடணும் காலையில. காலைல எந்திரிச்சோன்னா பாலை கொதிக்க வச்சு ஊத்துனா செத்தாளுக்கு பால் ஊத்தணும், நமக்கு நம்மளே ஏங்க பால் ஊத்திக்கணும்? நியாயமாங்க, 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 நியாயமாங்க. டெய்லி நம்ம ஏங்க பால் ஊத்திக்கிட்டு நம்ம நம்மளே சாவடிச்சுக்கிறோம். எங்க செத்த பணத்தை ஏச்சாக்க நம்ம மறுநாள் காட்டுல போய் காடாத்திருன்னு பால் ஊத்துறோம். நமக்கு நம்மளே பால் ஊத்திக்கலாமா? நியாயமா, நியாயமா, நியாயமா? ஏன் உங்களை உடற்பயிற்சியெல்லாம் செய்ய சொல்றோம்? காலையில வேலை பார்க்கல, சும்மாவே இருக்கிறீங்க, வேலை பார்க்க மாட்டேங்கிறீங்க. கை காலுக்கு அசைவு கொடுக்கணும். அதனால நாங்க உங்களை சொல்றோம், நல்லா வேலை பா வேலை வாருங்க, இல்லைன்னா உடற்பயிற்சி செய்யுங்கன்னு உங்களை சொல்றோம். வேற என்ன மெனக்கடணும். உடம்ப அப்படியே வச்சுக்கிட்டு இருக்க கூடாது. மூணு வேளையும் மூக்கு முட்டை தின்னுபிட்டு சும்மாவே உட்கார்ந்து இருந்தா உடம்புல எல்லா சீக்கும் வருங்க. ஐயோ சத்தியமா நம்புங்க, சாப்பிடாமலே சில ஊர்ல மக்கள் சாவுறாங்க. ஆனா நீங்க நிறைய பேரு சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பாட்டுனாலேயே தான் சீக்கு வந்து சாவுறீங்க. ஐயோ சத்தியமா சொல்றேன், உங்களுக்கு நிறைய காசு பணம் இருக்கு, நிறைய காசு இருக்கு, நிறைய உணவுகள் விதவிதமா கிடைக்குது. இப்போ ரெண்டாயிரம், அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி இருபது இந்த டைம்ல எல்லாம் பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை உணவுல பெரிய மாற்றம் நடக்குது. பெரிய பெரிய மாற்றம் நடக்குது. இப்ப எல்லாம் பிரியாணி டப்பாவில இருக்கு, சுடுதண்ணி ஊத்துனா போதும், அது பாட்டுக்கு பொங்கி வந்துடுது. ஒரு இருபது நிமிஷத்துல பிரியாணி ஒரு டப்பால இருக்கு, நீங்க வாங்கி ஒரு நாற்பது பாக்ஸ் வச்சுக்கலாம். ரெண்டு மூணு மாத்தைக்கு கூட பிரியாணி நீங்க வீட்டுல வச்சுட்டு டெய்லி மதியம் எடுத்து வெந்நீரை மட்டும் கொதிக்க வச்சு பாக்ஸ்ல ஊத்துனா போதும், நூடுல்ஸ் ரெடி ஆயிரும், பிரியாணி ரெடி ஆயிரும், ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிரும். இப்ப வந்துருச்சு அந்த மாதிரிலாம் பாக்ஸ். இட்லி எல்லாம் சுட்டு கடையில விக்குது, சப்பாத்தி சுட்டு கடையில விக்குது. கடையிலன்னா ஹோட்டல்ல சொல்லல, மளிகை கடையில தொங்கிக்கிட்டு இருக்கு. நீங்க வாங்கி வச்சுக்கிட்டு ரெண்டு நாளைக்கு கூட வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம்.
வீட்டுல ஓவன் இருக்குல்ல, சுவிட்சை தட்டி விட்டு கரண்ட் அடுப்பு இல்லைன்னா ஓவன்ல வச்சு கொஞ்ச நேரம் ஹீட் பண்ணி சாப்பிட்டுட்டு போயிடலாம். அப்படிலாம் வந்துருச்சு. இப்போ ஃபுட்டு மாறி போச்சு பாருங்க. ஐயோ, எல்லாம் மக்கள் எல்லாம் மாறி எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டு, அந்த ஃபுட்டு இந்த ஃபுட்டுன்னு காலையிலே நூடுல்ஸ். அடக்கடவுளை, கிரகமே கிரகமே கிரகமே. எல்லாருக்கும் கிரகம் ஒன்பது தான் சுத்துது நவக்கிரகம் ஜாதக கட்டத்துலன்னா, சில மக்களுக்கு உணவுங்கிறதே கிரகமா மாத்தி அதை பத்தாவது கிரகமா சுத்த விட்டுக்கிறீங்க. என்னங்க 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 இப்படிலாம் பண்ணலாமாங்க? அதெல்லாம் இப்ப சாப்பிடக்கூடாது. காலை உணவு மென்மையான உணவு, மிதமான உணவு. உடம்புக்கு ராஜ உறுப்புகள் எல்லாம் உடம்புல வந்து நல்ல உடம்புக்கு நல்ல உணவை சாப்பிடணும். ராஜ உறுப்புகள் செயல்படக்கூடிய உணவை சாப்பிடணும். அதுதான் ராஜா மாதிரி சாப்பிடணும்பாங்க காலையில. காலைல ராஜா மாதிரி சாப்பிடணும்னாக்கா அப்படியே ஐம்பது உணவை வச்சுக்கிட்டு வச்சு பூந்து விளையாண்டு உணவுக்குள்ள உள்ள மூழ்கி முத்தெடுத்து நீச்சல் அடிக்கிறது இல்லை. சாப்பாடு அண்டாக்குள்ள விழுந்து, சாம்பார் அண்டாக்குள்ள உள்ள விழுந்து கத்திரிக்காய் அங்கன்னு தேடி உள் நீச்சல் அடிச்சு உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காயும் பொறுக்கிட்டு வந்து உள்ள உட்காந்து திங்கிறதுக்கு பேரு ராஜாங்க உணவு இல்லைங்க. உடம்புல இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகள், மூளை ராஜ உறுப்பு, கல்லீரல் ராஜ உறுப்பு, இதயம் ராஜ உறுப்பு, சிறுநீரகம் ராஜ உறுப்பு, இது போல நம்ம உடம்புல சில ராஜ உறுப்புகள் இருக்கு. அதாவது கிங் பார்ட்ஸ், ரொம்ப முக்கியமான உறுப்புகள். அந்த நுரையீரல்லாம் வந்து ராஜ உறுப்பு. அந்த முக்கியமான உறுப்புகளினுடைய செயல்பாட்டை அதிகப்படுத்தும் விதமா நம்ம சாப்பிடணும். டப்பாக்கள் அடைச்ச உணவு, புளிச்ச உணவுகள், இது எல்லாம் என்னங்க என்னங்க பிளாஸ்டிக் டப்பால அடைச்ச உணவெல்லாம் இந்த இந்த ஊறுகாய் ஊறுகாய் எல்லாம் காலையிலே வலிச்சு போட்டு உள்ள விடுறது, கண்ணாடி பாட்டில் அடைச்சு வச்ச ஊறுகாய். என்னங்க கொடுமையா இல்லையாங்க? வயிற்றுக்கு செய்யற கொடுமைங்க, வயிற்றுக்கு செய்யற கொடுமை. ஒண்ணு சமையல் உணவுல மென்மையான உணவு சாப்பிடுங்க, அல்லது முழுக்க முழுக்க இயற்கை உணவு சாப்பிடுங்க. வாரத்துக்கு ஒரு தடவையாவது இயற்கை உணவு காலையில ஒரு நேரம் சாப்பிடுங்க. வாரத்துல ஏழு நாள் இருக்கா, ஏழு நாள்ல ஆறு நாள் என்னத்தையே தின்னுட்டு போங்க. ஒரு நாளைக்காவது இயற்கை உணவு சாப்பிடுங்க. அதிகபட்சம் காலை சாப்பாடு ஹோட்டல்ல சாப்பிடாம இருங்க. ஆனா ஹோட்டல்ல தான் சாப்பிடணும். நீங்க எல்லாமே பண்ணுவேன், நான் என்ன சொல்றேன்னா எதே பண்ணுவேன்பீங்க, அதுக்காக சொல்றேன். ஹோட்டல்லே சாப்பிட்டாலும் கூட வீட்டு முறை சாப்பாடு, இயற்கை ஒரு எளிமையா தயார் பண்ணக்கூடிய ரசாயன கலப்பு இல்லாத இடங்களாவது பார்த்து சாப்பிடுங்க சாமி. நீங்க சாப்பிடுற சாப்பாடெல்லாம் உடம்புக்கு எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு உடம்புக்குள்ள நஞ்சு உருவாகிறது கண்ணுக்கு தெரியாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமா நஞ்சு டெவலப் ஆகி டெவலப் ஆகி ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் கழிச்சு தான் வெளிப்படும். அன்னைக்கு தீர்க்க முடியாத வியாதி அது போய் நிற்கும், பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து தரும். அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், நல்ல இயற்கை உணவுகளை இனிமையா எடுத்து நல்லா சிறப்பா இருங்க. காலை உணவு அப்படின்னாவே நல்ல உடம்புக்கும் மனசுக்கும் பிடிச்ச இதமான காய்கறிகளை எடுத்து சாப்பிடணும். நல்ல அற்புதமான பசும்பொரியல்கள் சாப்பிடணும். இல்லையா ஃப்ரூட்ஸ், பிடிச்ச ஃப்ரூட்ஸ் ஒரு அரை கிலோ கால் கிலோ வச்சு சாப்பிடணும்.
நல்ல பச்சை தண்ணியை குடிக்கணும். பிரமாதமா பிரம்மாண்டமா வாழலாம். நல்லா இருக்கலாம். நீங்க இருக்கிறது ஒரு வாழ்க்கை, எப்படியும் சாப்பிட்றோம். சந்தோஷமா வாழ்ந்துட்டு நல்ல பொருளை சாப்பிட்டு நல்லா இருப்போம். சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. நிறைய நன்மைகள் நமக்கு நடக்கணும், அற்புதங்கள் நமக்கு நடக்கணும், நல்லா இருக்கணும், நம்ம வாழ்க்கையில மிகச்சிறப்பா இருக்கணும்.